வணக்கம் நண்பர்களே, நெல்லையிலிருந்து மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இசக்கி முத்தையா பேசுகிறேன். அவ்வளவு எளிதில் காண கிடைக்காத இந்த வீடியோ மிகவும் அரிதான ஒன்று. இயற்கையின் அழகான ரகசியங்களில் இது மிகவும் உன்னதமானது. இந்த வீடியோவை பார்க்கும் வாய்ப்பை பெற்றேன். வழக்கம்போல் என்னுள் கிளர்ந்த சிந்தனைகளை உங்களின் கனிவான பார்வைக்கு உரையாக பதிவிடுகின்றேன். ஆம் நண்பர்களே, தூக்கணாங்குருவி கூடுகட்டும் இந்த தொழில்நுட்பம் இந்த மேதாவித்தனமான மனித திறமைகளை விட சிறந்தது. மனிதன் எத்தனை கோடியில் பங்களாக்கள் கட்டி தன்னுடைய அந்த அதை காட்டி நின்றாலும் இந்த கூட்டின் முன்பு சாதாரணம்தான். நிமிர்ந்து நிற்கும் கோரை புற்களை உரித்து எடுத்து உயரத்தில் ஆடும் கிளையின் நுனியில் பின்னி கூட்டை கட்டும் அந்த அழகை பாருங்கள். ஆஹா, பிரமாதம் பிரமாதம். சிறு சிறு புற்களின் நார்கள் இங்கே சிக்கல்களாக சொருகப்படுகிறது. இங்கும் அங்கும் நேர்த்தியாக சொருகி சொர்க்கத்தின் இருப்பிடம் உற்சாகத்தின் ஊஞ்சலாக உருவாகி வருகிறது இந்த கூடு. அதன் கால்கள் நம் மனித அறிவுக்கு வேண்டுமானால் ஒரு தூக்கணாங்குருவியின் சின்ன குச்சிகளை போன்ற சில நகங்களை கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கூட்டை கட்டுவதற்கு, புல் நார்களை பின்னுவதற்கு, கிளைகளை பற்றுவதற்கு அந்த குருவிக்கு அது மிகப்பெரிய பொக்கிஷம்தான். தொங்கும் உற்சாகம், காற்றுக்கும் பலத்த மழைக்கும் கூட பாதிக்கப்படாத உழைப்பின் உற்சாக வீடு. மரங்களின் விரல்களிலே வீடு கட்டும். அங்கே அதிர்ஷ்ட ரேகை கிடையாது, உழைப்பு ரேகை உயிரோடு இருக்கிறது. பின்னி கிடக்கும் சிக்கல்கள் நிறைந்த இந்த பின்னல்களுக்குள் சிக்கல் இல்லாமல் இந்த குருவிகள் சொர்க்கத்திற்கு தூதரகம் அமைத்து உள்ளது. சிக்கல்கள் உங்களை சூழ்ந்திருந்தால் நீங்கள் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். பிரச்சனைகள் பின்னி கிடக்கும் பொழுதுதான் அதற்குள் வாழும் நுட்பம் உங்களுக்கு கிடைக்கிறது, அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறது. புற்கள் புலம்புவதில்லை. காட்டில் கிடந்து காய்ந்து போவதை விட கூட்டின் குதூகலத்தின் அங்கமாகி குருவி குடும்பத்தின் இன்ப பரிமாற்றங்களை இதமாக காத்து சுகமான சுவராக சுவாசிக்கின்றன. வடிவம் தந்த குருவிகளால் மரக்கிளைகள் புற்களை தாளாட்டுகின்றன. அருகருகே அழகான கூடுகள். சின்ன பறவைக்குள் இவ்வளவு அழகான சிற்பியா? சின்ன பறவைக்குள் இவ்வளவு அழகான சிற்பியா? உளிகளே இல்லாமல் செதுக்காமல் சேர்க்கின்றன புற்களை.
இது வசந்த மாளிகையா அல்லது உசந்த மாளிகையா? மகிழ்ச்சியின் கூடாரம். சிறிய வாயும் குச்சி கால்களும் தங்கம் வைரங்களை விட தரம் உயர்ந்தது. சேதாரம் இல்லாத கூடாரத்தை தொங்கவிட்டு தூங்கும் வாடகை இல்லாத வசந்த மாளிகை. பட்டா இல்லாத பரவச வாழ்க்கை. எல்லை பிரச்சனை இல்லாத எளிய வாழ்க்கை. மின்சாரம் இல்லாத மிதமான வாழ்க்கை. சாதனங்களே இல்லாத சாதனை வாழ்க்கை. சேமிப்புகளே இல்லாத செழிப்பான வாழ்க்கை. மரக்கிளைகளுக்கு கூட மகிழ்ச்சிதான், மகிழ்ச்சிதான். வாஸ்துப்படி வாசல்கள் இருக்கிறதா என்று தெரியவில்லை. கவிழ்ந்துதான் கிடக்கிறது வாசல். சிக்கல்களின் செதில்களில் நகங்கள் பற்றி நகர்கின்றன கூட்டின் சொர்க்கத்தின் உள்ளறைக்கு. ஆம், மரங்களுக்கு பூப்பதை விட இதில் தனி சுகம் இந்த கூடுகளை சுமப்பதற்கு. காய்ப்பதை விட இந்த சுகம் இனிக்கிறதாம் மரங்களுக்கு. எல்லா மரங்களுக்கும் கிடைப்பதில்லை இந்த பேறு. குருவிகள் கட்டும் இந்த குஞ்சரம் குற்றால காற்றை கூட கொஞ்சம் ஏங்க வைக்கிறதாம். ஆம், இந்த கூடுகளும் தூக்கணாங்குருவிகளும் இயற்கையின் குட்டி ஹைக்கு கவிதைகள் தானோ? ஆம்.